வணக்கம். இது BeTamilஇன் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் கடற்பரப்பில் நடந்த துப்பாக்கிச்சூடு, இலங்கை அரசில் இந்தியா கடும் சீற்றம். ஒற்றையாட்சி அரசமைப்பு நிறைவேற்றப்பட்டால் தமிழருக்கு எதிர்காலம் இல்லாமல் போய்விடும், கஜேந்திரகுமார் எம்பி பகிரங்க எச்சரிக்கை. ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெறும் மாவை வைத்தியர் சத்தியமூர்த்தி தகவல். பிரிட்டன் அமைச்சர் யாழ் வருகை, முக்கிய பிரமுகர்களுடன் சந்திப்பு. பதினோரு தமிழ் இளைஞர்கள் கடத்தல், முன்னாள் கடற்படை தளபதி தொடர்பில் நீதிமன்றம் எடுத்த தீர்மானம். அரகலய செயற்பாட்டாளர்கள் மீது அரசின் நிலைப்பாடு வெளியானது. அடுத்த மாதம் அமெரிக்கா செல்கின்றார் பிரதமர் மோடி. விடுவிக்கப்படவிருந்த முப்பத்து மூன்று இஸ்ரேலிய பணைய கைதிகளில் எட்டு பேர் உயிரிழப்பு. இது BeTamilஇன் செய்திகள். இனி விரிவான செய்திகள். யாழ் கடற்பரப்பில் வைத்து இலங்கை கடற்படையினரால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு இந்திய வெளிவிவகார அமைச்சு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. இந்த விடயம் இந்திய வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையொன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுடெல்லியில் உள்ள பதில் இலங்கை உயர்ஸ்தானிகரை அழைத்து கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரகமும் இந்த விடயம் தொடர்பில் இலங்கை வெளிவிவகார அமைச்சிடம் கேள்வி எழுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வாழ்வாதார கவலைகளை கருத்திற்கொண்டு கடற்றொழிலாளர்கள் பிரச்சினையை மனிதாபிமான ரீதியாக கையாள வேண்டும் என இந்தியா தொடர்ந்தும் வலியுறுத்தி வருவதாகவும் எந்த சந்தர்ப்பத்திலும் பலத்தை பயன்படுத்துவது ஏற்றுக்கொள்ளத்தக்க விடயம் அல்ல எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் இரு நாட்டு அரசாங்கங்களுக்கு இடையேயான புரிதல் கண்டிப்பாக பின்பற்றப்பட வேண்டும் எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை குறித்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர்களின் நிலைமை ஆபத்தாக இல்லை என யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்தார். அவர்களுக்கு தொடர்ந்தும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை இந்திய கடற்றொழிலாளர்களின் ஆக்ரோஷமான செயற்பாடுகளாலேயே துப்பாக்கி இயங்கியது என கடற்படை விளக்கம் அளித்துள்ளது. இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி மீன்பிடித்த பதிமூன்று இந்திய கடற்றொழிலாளர்கள் மீன்பிடி படகொன்றுடன் கைது செய்யப்பட்டனர். குறித்த கடற்றொழிலாளர்களை கைது செய்வதற்கு கடற்படையினர் நடவடிக்கை எடுத்தபோது கடற்படை வீரர் ஒருவரின் துப்பாக்கி இயங்கியதில் இரு கடற்றொழிலாளர்கள் காயமடைந்துள்ளதாக கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தமது படகிற்குள் கடற்படையினர் ஏறுவதை தடுப்பதற்காக அவர்களது கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் கடும் எதிர்ப்பினை வெளியிட்டதோடு குறித்த இந்திய கடற்றொழிலாளர்கள் மிகவும் ஆக்ரோஷமாகவும் ஒழுக்கமின்றியும் நடந்து கொண்டனர். கடற்படையினருக்குள்ள அதிகாரத்துக்கு அமைய அவர்கள் குறித்த படகில் இறங்கிய போது இந்திய மீனவர்கள் குழுவாக அவர்கள் மீது கடுமையான தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். கடற்படையினரின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் கடற்படை வீரர் ஒருவரிடமிருந்து துப்பாக்கியையும் அவர்கள் பறிக்க முயற்சித்துள்ளனர். இதன்போது அந்த துப்பாக்கி இயங்கியதாலேயே இரு கடற்றொழிலாளர்கள் சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். ஒற்றையாட்சி அரசமைப்பு நிறைவேற்றப்படுமாக இருந்தால் அதன் பின் கட்சிகள் தமிழ் தேசியம் என்ற பெயரை வைப்பதாலும் தேசியம் பேசுவதாலும் எந்த பயனும் இல்லை. நானும் அரசியலில் இருந்து ஒதுங்கி விடுவேன். அதன் பின் தமிழ் மக்களுக்கு எந்த விமோசனமும் இல்லை. எழுபத்தாறு வருட போராட்டம் தோல்வி கண்டதாக முடியும். இந்த ஆபத்தை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். புதிய அரசமைப்பு தொடர்பில் வடக்கு மாகாண ஊடகவியலாளர்களுக்கு தெளிவூட்டும் கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் உள்ள விருந்துணர் விடுதியொன்றில் நேற்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் மேற்கண்டவாறு கூறினார். இந்த கலந்துரையாடலில் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராஜா கஜேந்திரன் மற்றும் சட்டத்தரணிகளான காண்டீபன், சுகாஸ் ஆகியோரும் கலந்து கொண்டனர். கஜேந்திரகுமார் எம்பி மேலும் கருத்து தெரிவிக்கையில், தற்போதைய அரசானது அறுதி பெரும்பான்மையுடன் உள்ளது. இந்த அரசு மக்கள் மத்தியில் தனது இருப்பை தக்க வைக்க ஏதாவது செய்ய வேண்டியுள்ளது. அதன் அடிப்படையில் விரைவாக ஒரு அரசமைப்பை கொண்டுவர வாய்ப்புள்ளது. அறுதி பெரும்பான்மையுடன் இருப்பதால் இந்த அரசு கொண்டுவரும் அரசமைப்பை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றும். வடக்கு கிழக்கு ரீதியில் பத்தொன்பது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அதில் தேசியம் என்ற அடிப்படையில் பத்து பேர் இருக்கின்றோம். குறைந்தபட்சம் இந்த அரசு கொண்டுவரும் ஒற்றையாட்சி அரசமைப்பை தேசியம் பேசுகின்ற பத்து பேராவது எதிர்க்காவிட்டால் தமிழ் தேசிய கட்சிகளின் ஆதரவுடன் இது நிறைவேற்றப்பட்டது என கருதப்படும். அதன்பின் நாம் தேசியம் பேசி பயனில்லை. குறிப்பாக இலங்கை சுதந்திரம் அடைந்ததில் இருந்து மூன்று அரசமைப்பு சீர்திருத்தங்களை எமது தமிழ் தலைமைகள் எதிர்த்து வந்துள்ளனர். அதன் காரணமாகவே தமிழ் தேசிய இனப்பிரச்சினை இன்னும் தீர்க்கப்படவில்லை என்ற நிலை சர்வதேச சமூகம் மத்தியில் உள்ளது. புதிய அரசமைப்பை தமிழ் தேசிய கட்சிகள் ஏற்றுக்கொண்டால் எழுபத்தாறு வருடங்களாக தமிழ் தலைமைகளும் விடுதலை புலிகளும் தமிழ் மக்களின் அபிலாசைகளுக்காக செய்த அத்தனை தியாகங்களும் வீணாகி விடும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பிரிட்டனின் இந்து பசிபிக் பிராந்தியத்துக்கான அமைச்சர் கெதரின் வெஸ்ட் யாழ்ப்பாணத்திற்கு நேற்று விஜயம் செய்தார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோரை அவர் சந்தித்து கலந்துரையாடினார். யாழ்ப்பாணம் பொதுசன நூலகத்திற்கு விஜயம் செய்த பிரிட்டன் அமைச்சர் அங்கு வடமாகாண ஆளுநர், வர்த்தகர்கள் மற்றும் சிவில் சமூக தலைவர்களையும் சந்தித்து கலந்துரையாடினார். பிரிட்டன் அமைச்சருடன் இலங்கைக்கான பிரிட்டன் தூதுவர் ஆண்ட்ரூ பெட்ரிக்கும் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருந்தார். பிரிட்டன் இலங்கை உறவுகளை வலுப்படுத்தும் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் நோக்கிலும் பிரிட்டன் அமைச்சரின் விஜயம் அமைந்துள்ளது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் ஆபத்தான நிலையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார் என்று வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வீட்டில் தவறி தலையடிபட வீழ்ந்த மாவை சேனாதிராஜா நேற்று காலை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் இருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார். சிடி ஸ்கேன் பரிசோதனையில் அவரின் தலையில் கணிசமான அளவில் இரத்தப்பெருக்கு இருப்பதை வைத்திய நிபுணர்கள் கண்டறிந்தனர். அவருக்கு மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக ஆபத்தான நிலையில் செயற்கை சுவாச உதவியுடன் சிகிச்சையில் உள்ளார் என்றார். கொழும்பில் பதினோரு தமிழ் இளைஞர்கள் கடத்தி காணாமல் போன சம்பவம் தொடர்பாக முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட தாக்கல் செய்த மனுவை விசாரிக்கும் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வின் உறுப்பினரான நீதிபதி அமல் ரணராஜா நேற்று வழக்கிலிருந்து விலகினார். இதனையடுத்து இந்த வழக்கு புதிய நீதிபதிகள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து எட்டில் கொழும்பிலும் அதன் புறநகர் பகுதிகளிலும் பதினோரு தமிழ் இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக சட்டமா அதிபர் தாக்கல் செய்த வழக்கை இரத்து செய்ய உத்தரவிடக் கோரி முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட கொழும்பு உயர் நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளான மாயதுன்னே கொரையா, பி குமரன் ரத்னம், சசி மகேந்திரன், தர்ம தோடாவதி மற்றும் அமல் ரணராஜா ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது இந்த வழக்கின் விசாரணையில் இருந்து விலகுவதாக நீதிபதி அமல் ரணராஜா தெரிவித்தார். இந்த வழக்கு தொடர்பாக நீதிபதி அமல் ரணராஜா முன்னர் பல உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாகவும் எனவே இந்த வழக்கின் விசாரணையிலிருந்து அவர் விலகுவதாகவும் நீதிபதிகள் குழாமின் தலைவர் நீதிபதி மாயதுன்னே கொரையா தெரிவித்தார். அதன்படி சம்பந்தப்பட்ட வழக்கு இந்த மாதம் முப்பத்தோராம் தேதி புதிய ஐந்து பேர் கொண்ட நீதிபதிகள் அமர்வு முன் விசாரிக்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் பதினோரு இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் தன்னை பிரதிவாதியாக பெயரிட முடிவு செய்திருப்பது சட்டத்திற்கு முரணானது என்று முன்னாள் கடற்படை தளபதி கூறுகின்றார். எனவே சட்டமா அதிபரின் முடிவை செல்லாதாக்குவதற்கான ஒரு சான்றளிப்பு ஆணையை பிறப்பிக்குமாறு அவர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தை கோரியுள்ளார்.
கடும் பொருளாதார நெருக்கடியை அடுத்து முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவிற்கு எதிராக காலி முகத்திடலில் நடத்தப்பட்ட அரகலய மாணவர் எழுச்சி போராட்டத்தில் கைது செய்யப்பட்ட அரகலய செயற்பாட்டாளர்கள் தொடர்பாக வழக்கு தாக்கல் செய்வதில் சிக்கல் இருப்பதாக கூறி அவர்களுக்கு நியாயமான தீர்வை வழங்க அரசாங்கம் தலையிடும் என்று அமைச்சரவை பேச்சாளர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இந்த விவகாரம் தொடர்பாக நீதியமைச்சர் சட்டமா அதிபருடன் கலந்துரையாடுவார் என்று வாராந்திர அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் மாநாட்டில் அமைச்சர் கூறினார். மற்ற குற்றவியல் வழக்குகளைப் போலவே அரகலய செயற்பாட்டாளர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளை விரைவுபடுத்துவதில் சட்டமா அதிபர் ஆர்வம் காட்டவில்லை என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இந்த விஷயத்தில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. சட்டமா அதிபருடனான கலந்துரையாடலுக்கு பிறகு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை நீதியமைச்சர் வெளியிடுவார். சில வழக்குகளை தாக்கல் செய்வதில் சிக்கல் இருப்பது உண்மைதான். ஒவ்வொரு வழக்கையும் தனித்தனியாக பரிசீலித்த பிறகு சட்டமா அதிபர் ஒரு நியாயமான தீர்வை வழங்க தலையிடுவார். ஆனால் ஒட்டுமொத்தமாக அல்ல என்று அவர் கூறினார். தொடர்வது பன்னாட்டு செய்திகள். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பின் நேற்று முன்தினம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனான தனது முதல் தொலைபேசி அழைப்பின் போது இந்தியாவும் அமெரிக்காவும் நியாயமான வர்த்தக உறவை வளர்த்து கொள்ள அழைப்பு விடுத்தார். உலகின் முதல் இரண்டு பெரிய ஜனநாயக நாடுகளின் தலைவர்களுக்கு இடையேயான இந்த உரையாடலின் போது இரு தரப்பினரிடையேயான ஒத்துழைப்பை விரிவுபடுத்துதல், ஆழப்படுத்துதல் மற்றும் இந்தோ பசிபிக், ஐரோப்பா, மத்திய கிழக்கு நாடுகளில் பாதுகாப்பு உட்பட பல பிராந்திய பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் வெள்ளை மாளிகை கூறுகின்றது. அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட பாதுகாப்பு உபகரணங்களை இந்தியா வாங்குவதை அதிகரித்து நியாயமான இருதரப்பு வர்த்தக உறவை நோக்கி நகர்வதன் முக்கியத்துவத்தை ஜனாதிபதி ட்ரம்ப் இதன்போது வலியுறுத்தினார். நட்பின் வலிமையை அடிக்கோடிட்டு காட்டும் வகையில் பிரதமர் மோடி வெள்ளை மாளிகைக்கு வருகை தரும் திட்டங்கள் தொடர்பிலும் இரு தலைவர்களும் விவாதித்ததாக கூறப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு குறித்து பின்னர் ஊடகவியலாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் குடியேற்றம் குறித்தும் பேசியதாகவும் எதிர்வரும் பிப்ரவரியில் மோடி அமெரிக்கா வருவார் என்றும் கூறினார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், நான் அவருடன் நீண்ட நேரம் பேசினேன். அவர் அடுத்த மாதம் அநேகமாக பிப்ரவரியில் வெள்ளை மாளிகைக்கு வருவார் என எதிர்பார்க்கிறேன். இந்தியாவுடன் எங்களுக்கு நல்ல உறவு உள்ளது. சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்கு வந்த இந்திய குடியேற்றவாசிகளை திரும்ப அழைத்து வரும் விவகாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்று குறிப்பிட்டுள்ளார். காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அமைய முதல் கட்டமாக விடுவிக்கப்படவிருந்த முப்பத்து மூன்று இஸ்ரேலிய பணைய கைதிகளில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. பணைய கைதிகள் தொடர்பான கமாஸின் பட்டியலை மேற்கோள் காட்டி இஸ்ரேல் அரசாங்க ஊடக பேச்சாளர் டேவிட் மென்சர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன்படி ஏனைய இருபத்தைந்து பேர் உயிருடன் இருக்கின்றனர் என கமாஸ் தெரிவித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கமாஸிடமிருந்து பணைய கைதிகளின் தகவல்களை பெற்ற இஸ்ரேல் அவர்களின் நிலைமை குறித்தும் குடும்பங்கள் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் முதல் கட்டமாக விடுவிக்கப்படவிருந்த பணைய கைதிகளில் ஒரு தொகுதியினர் நாளையும் மற்றொரு தொகுதியினர் எதிர்வரும் சனிக்கிழமையும் விடுவிக்கப்பட உள்ளனர் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இது BeTamilஇன் செய்திகள். மீண்டும் நாளை சந்திப்போம்.